எங்கட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய, எங்கட வாழ்க்கையை சிதைக்கக்கூடிய சில முடிவுகளும் நாங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அங்கே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரம் நாங்கள் எடுக்கிற ஒரு சின்ன முடிவு, நாங்கள் எடுக்கிற ஒரு சின்ன தீர்மானம் எங்கட வாழ்க்கையையே பாதித்து விடும். அல்லேலூயா. ஒரு பெரிய வாகனமா வச்சுக்கொள்ளுங்க, ஒரு மோட்டார் சைக்கிளை வச்சுக்கொள்ளுங்க.
அல்லேலூயா.
அந்த மோட்டார் சைக்கிள் எவ்வளவு எங்களுக்கு உதவி செய்கிறது, எவ்வளவு தூரம் ஓடுகிறது, எங்களால கூட அதை தூக்க முடியாது. ஆனால் அந்த மோட்டார் சைக்கிளை ஒரு சின்ன ஆணி, அல்லேலூயா, ஒரு 25 கிராம் ஆணி குத்தி விட்டுச்சு என்று சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிளும் ஓடாது, நானும் பிரயாணம் பண்ண முடியாது. அத போல எங்களுடைய ஒரு சின்ன முடிவு, ஒரு சின்ன தீர்மானம், அந்த நேரம் நாங்கள் இல்லை இதை செய்வோம் என்று எடுத்த ஒரு முடிவு என்ன செய்கிறது, இன்று வரைக்கும் முன்னேற்றம் இல்லாதபடிக்கு எங்களை தடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எடுக்க வேண்டிய தீர்மானங்களில, எடுக்க வேண்டிய முடிவுகளில மிகவும் அவதானமாய் இருக்க வேண்டும். அதை நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு சம்பவம், அடிக்கடி நான் உங்களுக்கு இந்த சம்பவத்தை சொல்ல இருக்கிறேன். என்னுடைய சபையை, ஆவிக்குரிய சபையை சேர்ந்த ஒரு போதகர் இருந்தார். அந்த போதகருக்கு நிறைய பொம்பளை பிள்ளைகள். இந்த நிறைய பொம்பளை பிள்ளைகள் திருமண வயசுக்கு அடுத்தடுத்து வருகிறார்கள். ஊழியக்காரன்றால் உங்களுக்கு தெரியும், அவர்கள் வெளியில எல்லாம் ரெஸ்பெக்டா இருப்பார்கள். கூடுதலாக அவர்களிடத்திலே பணங்கள் சீதனங்கள் குறை. ஆனால் இந்த மகன், இந்த ஊழியக்காரன் என்னை விட வயது மூத்தவர், அவர் எனக்கு பல வருடங்களாய் தெரியும், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பார். ஒரு நாள் என்ன நடந்தது, வெளிநாட்டிலே இருந்து ஒரு 10 வருடத்துக்கு முன்பதாக இந்த கதை சம்பவம், வெளிநாட்டிலே இருந்து ஒரு குறிப்பிட்ட மனுஷன் சபையின் மூலமாய் அறிமுகப்பட்டு இந்த ஊழியக்காரன் வீட்டுக்கு வந்தார். இந்த ஊழியக்காரன் வீட்டுக்கு வந்து அவர் கேட்டது என்னவென்றால், பாஸ்டர், உங்களோட மகளுக்கு என்னுடைய மகனை தருகிறேன், நானும் ஊழியம் செய்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், என்னுடைய மகனை உங்களுடைய மகளுக்கு தருகிறேன், நீங்கள் அவளுக்கு நகையோ பணமோ காணியோ பொருளோ ஒன்றும் கொடுக்க வேண்டாம், பிள்ளைய மாத்திரம் தந்தால் போதும், வெளிநாட்டுக்கு கொண்டு போகிற வேலை முழுவதும் நாங்கள் செய்கிறோம், உங்களுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் செய்கிறோம். உண்மையிலேயே அந்த இடத்துல நான் கர்த்தருக்குள்ள களி கூர்ந்தேன். இந்த ஊழியக்காரனை கர்த்தர் இவ்வண்ணமாய் ஆசீர்வதிக்கிறார், சந்தோஷம். ஆனால் அந்த தகப்பன் அவருடைய கண்களிலே கண்ணீர் வழிந்தது. ஒரு வார்த்தை சொன்னார், இவ்வளவு நாளும் என் பிள்ளைகளுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், உங்கள் மூலமாய் வந்த பதிலுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆனாலும் பாஸ்டர், உடனடியாக என்னால் முடிவு சொல்ல முடியாது, என் ஆண்டவரிடம் ஜெபித்து ஆண்டவர் சொன்ன பிறகு நான் ஓம் என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா சொல்லுங்கள்.
உடனேயே கொடுக்கவில்லை. அவர் ஒரு ஊழியக்காரன், உடனே கொடுப்பதற்கு நிறைய காரணங்கள். அவர் ஊழியக்காரன், தேவ சபையால வருகிறது, எல்லாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், இவர்களை விட அவர்கள் உசதியானவர், வசதியானவர்கள், உயர்ந்தவர்கள், எல்லாம் சிறந்தது, ஓம் என்று சொல்ல முடியும். ஆனால் அன்றைக்கு எடுக்கிற அந்த முடிவு வாழ்க்கையையே பாதிக்க கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது ஒருவேளை என்னுடைய பிள்ளையோட போய்விடும் என்று அவர் யோசித்திருக்கலாம். இல்லை, பிள்ளைக்கு பாதிப்பு என்றால் அது குடும்பத்திற்கும் பாதிப்பு தான்.
ஆமென்.
ஆகவே நம்முடைய தீர்மானங்கள், நம்முடைய முடிவுகள் அவசரப்பட்டு நாங்கள் எடுக்காதபடிக்கு தேவ சித்தத்தோடு எங்களுடைய தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
ஆமென்.
ஆகார் என்கிறதான ஒரு ஸ்திரியை நாங்கள் வேதாகமத்திலே பார்க்கிறோம். இந்த ஆகார் இருந்த வீட்டிலே அவளுக்கு ஒரு பிரச்சனை, அவளை மிகவும் துன்பப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அவள் ஒரு முடிவெடுக்கிறாள். என்ன? இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாது, இந்த குடும்பம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்து என்ன செய்கிறாள்? அந்த வீட்டை விட்டு அவள் வெளியே ஓடி போகிறாள். அவள் வெளியே ஓடி போகும் பொழுது ஆண்டவர் அவளோடு பேசினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன சொன்னார்? ஆகாரே, உன்ற முடிவை மாற்றி, உன்ற தீர்மானத்தை மாற்றி, உன்ற வீட்டுக்கு நீ திரும்பி போ. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இவ பாருங்கள், வாசல் படியில் கதவை தட்டுகிறது போல ஆண்டவர் அவளுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அப்பொழுது அவள் என்ன செய்கிறாள்? தான் எடுத்த பிழையான முடிவை மாற்றி சரியான முடிவெடுத்து எந்த வீடு வேணாம் என்று வந்தாலோ அந்த வீட்டுக்கு அவள் திரும்பி வந்தாள்.
ஆமென்.
கையெழுத்தி சொல்ல மாட்டீங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில வேளைகள் தவறான முடிவுகள் எடுப்போம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார்? தன்னுடைய பிள்ளைகள், சூழ்நிலைகள், இவைகள் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு சகோதரன், அவர் ரட்சிக்கப்படவில்லை. மனைவியில் ஒரே சந்தேகம், மனைவியிலே சந்தேகப்பட்டு எந்த நேரம் அடிபாடுகள் தான். இந்த சந்தேகத்தினால வாழ முடியாதபடிக்கு மனைவி தாய் விட்டு ஓடிவிட்டாள். இப்பொழுது இவன் மிகவும் குடிச்சு வரிச்சு நான் இருக்கிற இடத்தை தாண்டி போகிறான். ஆண்டவரை அறியாதவன், ஆனால் என்னை தனிப்பட்ட முறையில தெரியும் இவர் ஒரு போதகர் என்பதாக. ஆகவே திடீரென்று ஆண்டவருடைய உந்துதலால் நான் அவனை கேட்டு மறித்து கேட்டு, எங்கே இவ்வளவு வேகமாய் போகிறாய்?
ஒன்றுமில்லை, அங்க போகிறேன் என்று சொன்னான். நான் கொஞ்சம் கதைச்சிட்டு போகணும் என்னோட என்று சொன்னேன். அவன் வந்தா ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாய் கதைக்கத்தான் அவன் சொன்னான், என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிந்து விட்டாள், நான் அங்கதான் போகிறேன். அப்ப நான் கேட்டேன், நீ ஏன் அங்க போகிறாய்? அதுக்கு பதில் இல்லை. பேக் கொண்டு இருக்குது. அந்த பேக்கை எடு, என்ன வச்சிருக்கிற பாப்பம் என்று சொன்னால், ஒரு சாராய போத்தல் இருக்குது, ஒரு கத்தி இருக்குது, ஒரு கணக்கான சுத்தியல் இருக்குது. என்ன இது, என்னத்தை கொண்டு போறாய்? அப்பொழுது அவன் சொன்னான், இல்லை என்ன, என்னால முடியாது, இன்றைக்கு இவளை முடிச்சிட்டு தான் நான் திரும்பி வருவேன். ஏன் இந்த அளவுக்கு நீ இவளில அந்த அளவு கசப்பு கொள்ளுகிறாய்? அவள் என்னடா உனக்கு செய்தவள்? பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து விட்டது, இந்த இவ்வளவு காலம் வாழ்ந்த மனுஷிய முடிக்க வேணும் என்று போகிறாய் என்று அவள் சொன்னா, இல்லை என்ன, அவள் ஒரு பிழையானாள், அவள் எனக்கு தேவையில்லை. நான் சொன்னேன், உன்னை எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு உன்ற மனைவியையும் எனக்கு தெரியும். நான் அறிஞ்ச அளவுக்கு நீ நினைக்கிற மாதிரி உன்னுடைய மனுஷி இல்ல, அவள் நல்ல புள்ள, உன்ற சந்தேகம்தான் அவளை உனக்கு வித்தியாசமா காட்டுது, தயவு செய்து திரும்பி போ. என் தேவ பிள்ளைகளே, அவன் ரட்சிக்கப்படாதவனாய் இருந்தாலும் அன்றைக்கு தன் முடிவை மாற்றினான். தேவ கிருபையால் என்றைக்கும் சந்தோஷமாயிருக்க கர்த்தர் உதவி செய்து ஆசீர்வதித்தார்.
Hallelujah, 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 hallelujah.
அல்லேலூயா. முடிவுகள் முக்கியமானது, தீர்மானங்கள் முக்கியமானது. ஆனால் அந்த தீர்மானங்களை, அந்த முடிவுகளை எடுக்கிற ஒவ்வொருவர் கையில தான் அது இருக்கிறது. ஆண்டவர் கட்டாயப்படுத்துகிற தேவன் இல்ல.